ஏராமஸ் டார்வின் கிபி 1731 டு 1802 அறிவியல் நோக்காளர். சார்லஸ் ராபர்ட் டார்வின் அவர்களின் பாட்டனார் எராமஸ் டார்வின் ஒரு சிறந்த மருத்துவர், சிந்தனையாளர், ஆய்வு மனப்பான்மை கொண்டவர், அறிவியல் நோக்கு உடையவர், மாற்றமில்லாத தீவிர முற்போக்காளர், கன்ஃபர்ம்டு ராடிக்கல். அமெரிக்க சுதந்திர போரையும் பிரெஞ்சு புரட்சியையும் ஆதரித்தவர் எராமஸ் டார்வின். அஞ்சாது வாழ்ந்தவர். தாமஸ் ஹென்றி ஹக்ஸ்லி அக்னாஸ்டிக் என்ற சொல்லை ஆக்குவதற்கு முன்னமே எராமஸ் டார்வின் அக்னாஸ்டிக் கோட்பாட்டை பின்பற்றியவர், அக்னாஸ்டிக்காக வாழ்ந்தவர். கடவுளுக்கோ மனிதனுக்கோ அஞ்சாது 72 ஆண்டுகள் வாழ்ந்தவர் என்கிறார் John Paul Play. He lived his 72 years fearing neither God or man.